வணக்கம். இந்த நாளின் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். சமீபத்தில் தமிழகம் முழுக்க ஒரு தலைப்புச் செய்தி, பள்ளிக்கூடத்தில் பாவடிவில் உட்கார வேண்டுமா, வரிசையாக உட்கார வேண்டுமா அப்படின்னு மிகப்பெரிய சர்ச்சை. இப்படி உட்கார வைக்கலாமா, அப்படி உட்கார, இப்படி பண்ணால் இந்த பிரச்சனை வரும், அப்படி பண்ணா இந்த பிரச்சனை வரும். பாவடிவில் உட்கார வைத்தா லாஸ்ட் பெஞ்சுங்கிற பிரச்சனையே இருக்காது, யாருமே லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே இருப்பாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட். இன்னொரு பக்கம் அப்படி உட்கார வச்சா கழுத்து வலிக்கும், சை கா பார்வை குறைவான பிரச்சனைகள் மாணவர்களுக்கு பிரச்சனை வரும். இன்னொன்று சொல்ல போனால் அப்படி உட்கார வச்சுட்டா போர்டை எழுதும்போது எப்படி அவங்க பார்க்கறதுக்கு சிரமமாக இருக்கும், இப்படியெல்லாம் ஒரு சில சர்ச்சைகள். இப்போ ஃபர்ஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் பெஞ்சுங்கிற கான்செப்ட், முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்கிற மாணவர்கள் எல்லாம் நல்லா படிக்கிற மாணவர்களாக இருப்பாங்க பள்ளிக்கூடத்தில். சில பள்ளிக்கூடங்களை என்ன பண்ணுவாங்க, கவனிக்காத பையனை தான் முதல்ல உட்காரப்போம் இல்லையா? நல்லா கவனிக்கிற பையன் அவனா படிச்சுக்கிறவன், நீ பின்னால் உட்காந்துக்கிட்டா, நீ எங்கே உட்காந்தாலும் படிச்சிருவ, நீ முன்னால் உட்காரு என்ன கவனின்னு. அப்போ இந்த லாஸ்ட் பெஞ்ச் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் அப்படிங்கிற கான்செப்ட் வகுப்பறைக்குள்ள வந்து முதல் வரிசையில் உட்கார்ந்திருக்கிறவன் நன்றாக பாடம் நடிப்பான், கடைசியில் உட்கார்ந்திருக்கிறவன் அப்படி அவன் படிக்க மாட்டான்ற ஒரு ஒரு புரிதல் நமக்கு இருக்கு. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், டிராமாவுக்கு போனால் நம்ம எங்கே உட்காந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவோம்? ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து தான் பார்க்கணும், அப்போ தான் ட்ராமா நல்லா பார்க்க முடியும். சினிமாவுக்கு போனால் எங்கே உட்காந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவோம்? பின்னால் உட்காந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா ரொம்ப கிட்ட போனால் கண்ணு கூசும். இப்போ இது வந்து ஏன் முன்னாலே பின்னால் உட்காந்தா, சினிமா என்பது வேற கலை வடிவம், டிராமாங்கிறது வேற கலை வடிவம் இல்லையா? அப்போ இந்த கலை வடிவத்தை இந்த இடத்திலிருந்து தான் பார்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய புரிதல். அப்படிதான் பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் அந்த கலையை முழுசா உள்வாங்க முடியும். அது போல ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் எப்படிப்பட்ட மாணவர்கள், நாடகம் போல நடத்தினாதான் அவனுக்கு புரியும்னா அவனை முன்னால உட்கார வை, தூரத்துல இருந்து சினிமா போல புரிஞ்சுக்கணும் அவன் பின்னால உட்கார வை. இது வந்து டீச்சிங்ல இல்ல, கிளாஸ் ரூம்ல இல்ல, நாம் அவனுக்கான அவனுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அந்த டீச்சருடைய கெப்பாசிட்டி இதை பொறுத்தது. லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவங்க எல்லாம் மோசமாவா இருப்பாங்கிறதெல்லாம் ஒரு எனக்கு என்னவோ சரியா தெரியல. கடைசி பெஞ்சில் போய் உட்காந்து ஆட்டம் போடுற உட்கார மாணவர்கள்ங்கிறத விட்டுருங்க. இன்னும் சொல்ல போனால் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் என் பள்ளிக்கூடத்தில் எல்லா வகுப்புகளையும் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து வந்தான் நானும் கூட. நம்ம எங்க உட்கார்றோங்கிறது அல்ல, எங்க உட்கார்ந்தாலும் அவனுடைய அட்டென்ஷனை ஒரு டீச்சர் எப்படி ஈர்க்கிறாங்கிறதும், எங்க உட்கார்ந்தாலும் அவனுடைய பாடத்துடைய கவனிப்பு முறை எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியம். உட்கார வைப்பதில் ஒன்றுமில்லை, உள்வாங்கிக் கொள்வது தான் எல்லாம் இருக்கிறது, உட்கருத்தை கொடுப்பதுதான், ஊட்டி விடுவதில் தான் எல்லாம் இருக்கிறது. எங்கே உட்கார்கிறோம் என்பது முக்கியமல்ல. ஆனா லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவெல்லாம் மோசமானவங்கிற ஒரு கற்பிதத்தை, ஒரு தப்பிதமான விஷயத்தை தொடர்ந்து நாம் சொல்லிவிட்ட காரணத்தினால் என்னாச்சு, இப்போ எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் பெஞ்ச் போட்டு ஒரு வகுப்பை அமைக்கவும் முடியாது. எனவே இந்த விஷயத்தில் டீச்சிங் எஃபெக்டிவாக இருக்கும்போது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது, அது ரொம்ப அவனை ஈர்க்கிற போது எங்கே உட்காந்தாலும் அவனுடைய கவனம் நம் பக்கம் வரும். எங்கே உட்கார்ந்தாலும் பாடத்தை கவனிக்குங்கிற பொறுப்புணர்ச்சி இருக்கும்போது, ஆர்வம் இருக்கும்போது எங்கே உட்கார்ந்தாலும் பாடம் புரியும் என்கின்ற சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம்.